ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா.
உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது தை மாத பனிரெண்டு ராசி பலன்கள். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான பலன்களை நாம இப்போ பார்க்க போறோம். அடுத்ததாக இந்த பலன்கள் அனைத்துமே, இப்ப நான் சொல்லக்கூடிய அனைத்து பலன்களும் பொது பலன்களே. இந்த மாசத்துல இந்த ராசிக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது பொது பலன்கள். இந்த கிரகங்களை அமைப்பை வைத்து நம்ம சொல்றோம். அப்படி சொல்லும் போது அது சில பேருக்கு அது அப்படியே நடந்துரும். நீங்க சொன்ன பொ-, பொது பலன் அப்படியே என் வாழ்க்கைக்கு ஒத்து போறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அது போல இருக்கக்கூடிய நாள்ல உங்களுடைய சுய ஜாதகப்படி சில பலன்கள் மாறும். உங்களுடைய சுய ஜாதகம் என்னை பிறக்கும் பொழுது குரு பகவான் எந்த இடத்துல இருக்கார், சனி பகவான் எந்த இடத்துல இருக்கார், சுக்கிர பகவான் எங்க இருக்கார், ராகு கேது எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு, இதை வச்சுதான் உங்களுடைய இந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறும். அப்ப அந்த பலன்கள் மாறும்போது சில விஷயங்கள் மாறும். அதற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து சிறிய கட்டணத்துடன் உங்களுடைய ஜாதகத்துல இப்ப நேரம் எப்படி இருக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எப்படி இருக்கு, என்ன பரிகாரங்கள் நீங்க செய்துக்கலாம், என்ன ஸ்லோகங்கள் நீங்க சொல்லலாம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது முழுக்க நீங்க ஃபுல்லா நீங்க தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை. அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தை மாசத்துல என்னென்ன சிறப்புகள் நமக்கு இருக்கு. தை மாசம்னாலே வந்து பிறந்தால் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே அது ஒரு ஒரு நம்பிக்கை உண்டு. நம்ம மார்கழி மாசம் வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் தட்சிணாயன புண்ணிய காலம். தை மாசத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சிரு. அப்ப அந்த உத்தராயண புண்ணிய காலம் வரும்போது மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வரும். தை பிறந்தா நமக்கு ஏதாவது வழி பிறக்கும், ஒரு கல்யாணம் நடக்கும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும், ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அந்த தை மாசத்துலேருந்து அவங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது ஒரு இயற்கை. அடுத்ததாக இந்த தை மாசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மகர ராசிக்கு பிரவேசிக்கிறது மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவா, மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவா. ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் தை மாதம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக தை மாசத்துல மட்டும். ஏன்னு கேட்டா தை மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு அதி உன்னதமான ஒரு நாளாக கருகிறது தை கிருத்திகை. அதுக்கு அடுத்ததாக தை பூசம் மிக விசேஷமானது. தை அதாவது தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் ஒன்னா வரக்கூடியது தான் தைப்பூசம் என்று சொல்லக்கூடியது. இந்த தைப்பூசம் மிக விசேஷமானது. அடுத்ததாக ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய நடராஜ மூர்த்தி, சிவகாமி அம்பிகா சமேத நடராஜமூர்த்தி ஆனந்த தாண்டவர் ஆடிய அந்த நடராஜமூர்த்திக்கு மிக உகந்த நாளாக கருதப்படுகிறார்.
இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லும்போது அடுத்ததாக பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, முதல் வெள்ளிக்கிழமை, மூன்றாவது வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி வரக்கூடிய நாள்ல அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்றது அப்படிங்கிறது விசேஷம். நீங்க ஒரு கோவிலுக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா குங்கும அர்ச்சனை பண்ணல அம்பாள். அது லலிதா சஹஸ்ரநாம அர்ச்சனையா இருக்கலாம், இல்ல அஷ்டோத்தரமா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருப்பா. ஆனா குங்கும அர்ச்சனை பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா மிகவும் சிறப்பா பெண்களை. அதே போல ஒரு பிராயச்சித்தம் பண்ணணும், ஒரு பரிகாரம் பண்ணணும், ஒரு முருகப்பெருமானுக்கு ஒன்று ஒரு விஷயம் நான் செய்யணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னு சொன்னா தைப்பூசத்துல நீங்க எடுத்து தைப்பூசம் மூன்று நாள் விரதம் இருக்கும். முதல் நாள் திங்கக்கிழமையும் விரதம் இருங்க. செவ்வாய்க்கிழமை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தைப்பூசம் மாறுது, முருகப்பெருமானுக்கு உகந்த தினமா ஆயிடுது. மறுநாள் புதன்கிழமை சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு பௌர்ணமி இருக்கு. மூன்று நாளும் விரதம் இருந்தால் சிறப்பு. தைப்பூசம் செவ்வாய், திங்கள், செவ்வாய், புதன், இப்போ மூன்று நாளையும் விரதம் இருக்கு. இந்த மூன்று நாள்ல நீங்கள் இருக்க வேண்டியது, நீங்கள் சொல்ல வேண்டியது அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஜாதகப்படி நீங்க எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு முறை கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், மூன்று முறை வேல் மாறல் படி படித்தால் ரொம்ப விசேஷமான முதல் நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு ஆரம்பிச்சு. அதே போல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பன்னிரெண்டு முறை கந்த சஷ்டி கவசம், மூன்று முறை வேல் மாறல், அதாவது நைவேத்தியம் சுவாமிக்கு வேல் வச்சு நீங்க பூஜை பண்ணலாம். அதற்கு அடுத்ததாக புதன்கிழமை இந்த மூன்று நாளாக நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மிகவும் சிறப்பு. முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான விஷயங்கள் சக்சஸ் ஆகும். அது என்ன மாதிரி பூர்வீக சொத்து கேஸாக இருக்கட்டும், அல்லது விவாகரத்து எதுவாக இருந்தாலுமே இந்த தைப்பூசம் நாளில் விட்டு கொடுக்காது. இந்த நாளில் நீங்கள் எது செஞ்சாலும் அது சக்சஸ் ஆகும். ரெண்டாவது, எனக்கு திருமண தடை எனக்கு இருந்துட்டே இருக்குன்னு சொன்னால் இந்த தைப்பூச விரத நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். மூன்றாவது, மிக சிறப்பான புத்திரபாகியத்தை தரக்கூடிய இந்த சுப்பிரமணியன் சுவாமி புத்திரபாகியம் எல்லாரும் இந்த தைப்பூசத்துல இந்த மூணு நாள் விரதமானது உங்களுக்கு ரொம்ப சக்சஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த விரத முறை அப்படிங்கிறது அந்த பூச நட்சத்திரம்னு ஒரு பேர், அந்த பூச நட்சத்திரம் ஆரம்பத்திலேருந்து அந்த பூச நட்சத்திரம் முடியும் வரை விரதமாவது இருக்கும், குறைஞ்சபட்ச விரதமாவது இருக்கும். இருந்தால்தான் அதற்கான சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லும்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சில சில பலன்கள்லாம் மாறும். அதே போல இந்த தை மாதம் அப்படிங்கிறது மிக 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 அதி உன்னதமான மாதமாக அமைகிறது. நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தா இரட்டிப்பு சுபகாரியங்கள் உங்களை தேடி வரும். ரெண்டு விதமான விஷயங்கள் உங்களுக்கு தை மாசத்துக்கு போனால் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தா அதே வர தை மாசத்துக்குள்ள ரெண்டு விதமான விசேஷங்கள் உங்க குடும்பத்துல சுப விசேஷம். அந்த சுப விசேஷங்கள்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு வாகனம் வாங்கலாம், அல்லது ஒரு வண்டி வாங்கலாம், அல்லது ஏதாவது நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் செய்யலாம். ஒரு வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், ஒரு திருமண நிச்சயதார்த்தம் நடக்கும். அது மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு சுபகாரியங்கள் உங்களுக்கு கொடுக்கும்.
தை மாசத்துல அந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் இந்த தை மாதத்துல இருக்கக்கூடிய மிக சிறந்த சிறப்புகளாக வாய்கிறது. தைப்பூசத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுக்காம தைப்பூசத்தை தை கிருத்திகையே விட்டு கொடு. தை கிருத்திகையில ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. தைப்பூசத்துக்கும் சரி, தை கிருத்திகைக்கும் சரி, ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. இப்பொழுது நாம் இந்த பனிரெண்டு ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையிலான தை மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மகர ராசி நேயர்களை, உங்களுக்கு இந்த தை மாதமானது எப்படி இருக்கும்? ஆங்கில புத்தாண்டு இப்பதான் பிறந்திருக்கு. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். உங்களுக்கு சனி விட்டு தான் போக போறார். இருப்பினும் அதுக்கு இன்னும் நாள் இருக்கு. இருந்தாலும் நீங்க இந்த தை மாசத்துல எப்படி இருக்கணும், என்னென்ன மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்கு. பிப்ரவரி மாசத்துல குரு பகவான் வக்கர நிவர்த்தி கதி ஆகிறார். ஸோ இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்கு. பணம் ஏற்றம் தரும், பணம் ஏற்றம் தரும். ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல விஷயங்கள்லாம் பாசிட்டிவா சில விஷயங்கள்லாம் போறதுக்கு உண்டான யோகங்கள் இருக்கு. இடமாற்றம் தை மாச தை மாசத்துலலாம் நிறைய தை மாச எண்டுக்குள்ளெல்லாம் ஒரு நல்ல வீடு மாற்றமோ உத்தியோக மாற்றமோ நிறைய நல்ல விஷயங்கள்லாம் தேடி வரும். நல்லபடியா முடியக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. மகர ராசி பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சில விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு செய். உங்களுக்கு இது முடியும், இது உங்களால சில விஷயங்கள் பண்ண, அதாவது முன்னாடி சொல்லிட்டு சொல்லிட்டோமே அப்படிங்கிறதுக்கோசரம் விஷயம் செய்யாதே. உங்களால இதை முடியும் அப்படின்னு சொன்னா பண்ணு. நம்ம ஏற்கனவே கமிட்மெண்ட் கொடுத்துட்டு இது நம்மளால செய்ய முடியுமா அப்படிங்கிறது பின்னாடி யோசிக்குவேன். அதுவும் முக்கியமா நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு காலேஜில் வேலை பார்க்குறீங்க, நீங்க வந்து ஒரு ஒரு ஸ்கூல்ல வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப உங்களுடைய உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு நீங்க பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் கவனத்தோட சில விஷயங்களை பண்ணு. அப்போ உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சில நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்ததாக வந்து நான் சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய கணவன் மனைவி அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கும். கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் பேசுறது சொல்றது எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே போல் வந்து அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ்லாம் சில பேருக்கு நல்ல சாதகமான சில விஷயங்கள்லாம் முடியும். மாணவ மாணவிகள் படிப்புல அக்கறை அதிகமாக செலுத்தணும். ரெண்டாவது, பெண் குழந்தைகள் வீட்டில் அம்மா சொல் பேச்சு கேட்கணும். வீட்டில் மகர ராசியில் இருக்கீங்க, கொஞ்சம் அம்மா சொல் பேச்சு கேட்கணும், கோவப்படக்கூடாது. தொட்ட முன்னோருக்கும் கோவப்படக்கூடாது. கோவப்படாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மெடிக்கல்லாம் உங்களுக்கு நல்லா அமோகமாக, மெடிக்கலுக்கு படிக்கணும், மெடிக்கல் சில விஷயங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் உங்களுக்கு அமோகமாக வரும். அதே போல் ஷேர் மார்க்கெட் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான நல்ல செய்திகள், சொந்த முயற்சியில வீடு கட்டுறது, பூர்வீக சொந்தமான சம்பந்தமான இடத்துல வீடு கட்டுறது, இந்த மாதிரியான நல்ல செய்திகள்லாம் வரும், நல்ல விஷயங்கள்லாம் வரும். வண்டி வாகனங்கள்ல கவனமாக இருக்கும். உற்றார் உறவினர்கள் எங்கன்னா வெளியில போறீங்க வரீங்கன்னு சொன்னால் கவனமாக இருக்கே, கவனமாக போக.
அதே போல் உடல் நலத்துல கவனமாக இருக்கும். உங்களோட உடல் நலம், நீங்கள் என்ன சாப்பிடணும், என்ன செய்யணும், ஒரு ஒரு டைம் வச்சுட்டு எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக சில விஷயங்களை யோசிச்சு செய்யும். டைமுக்கு மாத்திரை எடுத்துக்கிறது, ஸோ இதெல்லாம் கவனமாக இருக்கணும். அதே போல் சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள் அகலக்கால் வச்சுட்டே போகாதீங்க. என்ன செஞ்சால் நமக்கு சரியா இருக்கும், என்ன பண்ணினா நமக்கு சரியா இருக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் அதில் கொஞ்சம் யோசிச்சு சில விஷயங்கள் பண்ணணும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான சில சூழ்நிலைகள் வரும். மக்களிடத்துல ஒரு நல்ல பேர் வரும், நல்ல ஒரு புகழ் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய சில விஷயங்கள்லாம் நல்லா சக்ஸஸாக இருக்கும். வழக்கறிஞர்களுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தை மாசத்துல பொறுத்தளவுக்கு முதல் பதினஞ்சு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தை மாசத்துல ஏற்றம் கூடிய தர நாளாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாள் இறக்கம் தரக்கூடிய நாளாக இருக்கும் தை மாசத்துல. யாருக்கு? காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வழக்கறிஞர்களுக்கும் சரி, ரெண்டு விஷயமும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதில் கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் இந்த தை மாசத்துலேயே வந்து பார்த்து அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் விவாகரத்து அதிகமாக வரும். விவாகரத்து சம்மந்தமான கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக ஃபைல் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். மகர ராசியை பொறுத்த அளவுக்கு சில விஷயத்துல ரொம்ப அடமெண்ட்டாக இருப்பாங்க. சில விஷயத்துல ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்ஸ் சில பேருக்கு நிறையா வரும். ஸோ அது மாதிரி விஷயத்த கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் இப்போ ரெண்டாவது கல்யாணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி ஒரு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு யோகம் வரும். சில விஷயங்கள் திருமண யோகம், திரு திருமணம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் கூடி வரும். அதுல எல்லாம் கொஞ்சம் சிறப்பான முறையில் செய்வீங்க. அதே போல் நீங்கள் செய்ய வேண்டிய சில பரிகாரங்கள், நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள், நீங்கள் என்னென்ன மாதிரியான சில விஷயங்கள்லாம் செய்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும், அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஆஞ்சநேயர் வழிபாடு நிறையா பார்த்து, ஆஞ்சநேயர் பற்றி துளசி மாலை சாத்துறது, ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்துறது, ஆஞ்சநேயருக்கு முடித்தால் வடமாலை சாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னால் கோ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போக முடியல, இப்போ வீட்டில் இருந்தபடியே ஏதாவது பண்ணலான்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்கலாம். அதே போல் வீட்டில் இருந்தபடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பௌர்ணமி பூஜை பண்ணலாம், சத்யநாராயண பூஜை பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கறதாக உங்களுக்கு இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திருஷ்டி இல்லாமல் பார்த்துக்கோம், கண் திருஷ்டி இல்லாமல் பார்த்துப்போம். ஏன்னா உங்களை சுற்றி நிறைய கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது, கண் திருஷ்டி இல்லாமல் பார்ப்போம். கூடியமான வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் போக வேண்டிய ஸ்தலம். மகர ராசிக்காரர்கள் இந்த இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தால் நல்லதுன்னு சொல்கிறோம் இல்லையா? தத்துப்பட்டி ராஜகாளி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. டைம் கிடைச்சது அப்படின்னு சொன்னால் அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நிறைய நல்ல மாற்றங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். அதே போல் அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டிய இந்த ஒரு விஷயம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டிய, எனக்கு சில வேலைகள் எனக்கு தடங்களாக இருக்குது, எனக்கு இந்த விஷயம் எனக்கு செஞ்சால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தது நீங்கள் வந்து அம்பாளுக்கு, எந்த அம்பாலாக இருந்தாலும் சரி, உங்கள் ஊர் பக்கத்தில் எந்த அம்பாலாக இருந்தாலும் சரி, அந்த அம்பாளுக்கு மஞ்சள்ல மாலை கட்டி போடு. உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி மாலையை கட்டி போடு. இருபத்தி ரெண்டு வயசா இருபத்தி ரெண்டு மாலை பட்டி போடுறது, பதினேழா பதினேழு போடுங்க, இருபத்தி எட்டா இருபத்தி எட்டு போடுங்க, முப்பத்தி மூணா முப்பத்தி மூணு, வயசுக்கு தகுந்த மாதிரி அந்த நீட்டு மஞ்சள் சொல்கிறோம் இல்லையா, அதை கட்டி அம்பாளுக்கு போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க.
தை மாசத்துல மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக சேர்ந்து கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவங்களால கண்டிப்பாக பார்க்க போகணும். அதே போல் சனி சோஸ்திரம் சொல்ல, சனி சோஸ்திரம் தெரியலன்னு கேளு. இப்போல்லாம் நிறைய சேனல்லலாம் வருது, அந்த யூடியூப் சேனல்லலாம் நீங்கள் பார்க்கலாம். சனி சோஸ்திரம்னு ஒன்று இருந்தது, அது கேளு. அது கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல சுபாக்கு.